Mic one, mic two, mic three. எல்லாரும் வாங்கடா இங்க. இதுல ஒண்ணும் குறைச்சல.
Netflixல இருந்து Annapoorani யை பேன் பண்ணது தான் இப்போ ஹாட் டாப்பிக்காக இருக்குது. என்ன பிரச்சனைன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Annapoorani யில் நம்ம nayanthara ஆர்த்தடாக்ஸ் பிராமின் ஃபேமிலியை சேர்ந்தவங்களா இருக்காங்க. சின்ன வயசுலேருந்தே நல்லா சமையல் பண்ணுறதுனால ஒரு பெரிய செஃப் ஆகணும் அப்படிங்கிற கனவோட கேட்ரிங் காலேஜில் சேர்றாங்க. Nayanthara வோட சைல்டுஹுட் ஃப்ரெண்ட் நம்ம ஜெய், அவர் வந்து ஒரு முஸ்லீம் கேரக்டர் ரோல் பண்ணியிருக்காரு. செஃப் ஆனால் நான்வெஜ்ஜும் சமைச்சு தான் ஆகணும் அப்படிங்கிறத தெரியாமையே நம்ம nayanthara ஜாயின் பண்ணிடுறாங்க காலேஜில். நான்வெஜ் என்னால் சமைக்க முடியாது, பெருமாள் வந்து என்னை மன்னிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ட்ராப் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ஜெய் வந்து ஒரு அட்வைஸ் பண்ணுறாரு. அவர் பண்ண அட்வைஸ் தான் இந்த படம் பேன் ஆனதுக்கே ஒரு காரணமாக மாறிடுச்சு. பக்தி வேற தொழில் வேற, ரெண்டையும் போட்டு குழப்பிக்க கூடாது. வால்மீகி ராமாயணத்தில் ராமனும் லக்ஷ்மணனும் வேட்டையாடி விலங்குகளை சீதையோட சேர்ந்து தான் சாப்பிட்டாங்க, வேற வழி இல்லாமல். அதே மாதிரி எவ்வளோ பேர் சபரிமலைக்கு மாலை போட்டுட்டு மீன் வெட்டுறாங்க, கறி வெட்டுறாங்க, அண்ட் ஈவினிங் திருப்பியும் வீட்டுக்கு போயிட்டு குளிச்சுட்டு பூஜை பண்ணுறாங்க. தமிழ் கடவுள் முருகர் வேட்டையாடுற வேடர் சமூகத்திலிருந்து பொண்ணெடுத்ததா சங்க இலக்கியங்கள்ல இருக்கு. கண்ணப்ப நாயனார் சிவபெருமானுக்கு பன்றி இறைச்சியை படைச்சதா பெரிய புராணத்திலே இருக்கு. இப்படிலாம் எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்து Nayanthara வை கன்சோல் பண்றாரு. இதெல்லாம் கேட்டதும் nayanthara அப்ப நான் வந்து நான்வெஜ் சாப்பிட்டா கூட தப்பே இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. பட் அதுக்கு வந்து தெளிவான ஒரு பதில் தான் ஜெய் சொல்லுவார். என்னன்னா, நான்வெஜ் சாப்பிட்றதும் சாப்பிடாம இருக்கிறதும் உன்னோட சாய்ஸ், அதுக்கு யாருக்குமே இங்கே ரைட்ஸ் கிடையாது சாப்பிடு சாப்பிடாதன்னு சொல்றதுக்கு. பட் நான்வெஜ் சமைக்கணுன்றதுனால உன்னோட கனவை வந்துட்டு நீ ஸ்பாயில் பண்ணிக்காத, அதாவது நீ வந்து விட்டு கொடுக்காத அப்படின்ற மாதிரி அட்வைஸ் பண்ணியிருந்திருப்பாரு. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, nayanthara வந்து நான்வெஜ் சமைக்க ஆரம்பிப்பாங்க. அண்ட் நான்வெஜ் மட்டும் அவங்க சமைக்கிறதுல டேஸ்டியாக இருக்காது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நான்வெஜ் சமைக்கும் போது அவங்க டேஸ்ட் பண்ணி பார்க்க மாட்டாங்க. இன்க்ரீடியன்ஸ் எந்த அளவுக்கு போடணுமோ அதை மட்டும் எழுதி வச்சுட்டு போட்டுட்ருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து டேஸ்டியாக இருக்க மாட்டேங்குதுன்ற காரணத்தினால அவங்க வந்து சாப்பிடவே ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு எந்த அளவுக்கு போடணுங்கிறது எல்லா விஷயமும் தெரிஞ்சதுக்கப்புறம் நான்வெஜ்ஜும் பக்காவாக செய்ய ஆரம்பிப்பாங்க. ஸோ இதுதான் இந்த படத்தில் கான்ட்ரவர்ஷியல் டாப்பிக்காக அமைஞ்சிருக்கு. ஸோ படத்தில் இந்த மாதிரி காமிச்சது ஹிந்துஸோட சென்டிமெண்ட்ஸை ஹர்ட் பண்ணியிருக்கான். இவங்க வந்து உண்மையிலேயே அந்த ஃபேக்ட்ஸ் தான் பேசியிருக்காங்களா, இல்லை ஏதாச்சும் படத்தில் மாற்றிருக்காங்களா, அந்த மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணிடுங்க. எனக்கு தெரிஞ்சு ஜெய் இதில் பேசினது எல்லாமே ஃபேக்ட்ஸாக தான் இருக்குது. என்ன தான் ஹிந்துஸோட சென்டிமெண்ட்ஸை இதை ஹர்ட் பண்ணியிருந்தாலுமே Netflixலேருந்து பேன் பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். நம்ம vetrimaaran இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணி ஒன்று பேசியிருக்காரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் சென்சார் போர்டோட அத்தாரிட்டியே கேள்விக்குறியாக்குது. ஏன்னா ஒரு படத்தை அலோவ் பண்ணுறதுக்கும் பேன் பண்ணுறதுக்கும் சென்சார் போர்டுக்கு மட்டும்தான் உரிமையே இருக்குது. அப்படி சென்சார் போர்டே அலோவ் பண்ண ஒரு படம் ரிலீஸ் ஆகி நல்லா ஓடி அதுக்கப்புறம் ஓடிடியில் வருது. அப்படிப்பட்ட படத்தை மற்ற ப்ரெஷர்ஸ்னால ஓடிடியில் பேன் பண்ணுறது வந்து சினிமா துறைக்கே வந்து சரியில்லை அப்படின்னு vetrimaaran பேசியிருக்காரு. உடனே நம்ம நெட்டிசன்ஸ்லாம் என்ன கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, த கேரளா ஸ்டோரி வரும்போது தேட்டரில் கூட ரிலீஸ் பண்ண முடியாமல் போச்சே, அதுக்கும் இதே சிபிஎஃப்சி வந்து அனுமதி கொடுத்துருந்தாங்க, பட் இங்கெல்லாம் வந்து tamilnadu, வெஸ்ட் பெங்கால்லாம் பேனே பண்ணிட்டாங்களே, அப்புறம் ஏன் அதுக்கு மட்டும் நீங்களாம் பேசலை? அப்போ மட்டும் உங்களோட சினிமாவோட நலன்லாம் எங்கே போச்சு? ஒரு விஷயம் நீங்கள் பேசுகிறீங்கன்னா நியாயமாக நடுநிலையாக இருங்க. ஒரு பக்கம் நடக்கும்போது அப்படியே பேசாமல் இருந்துக்கிட்டு இன்னொரு பக்கம் நடக்கும்போது அதுக்கு எதிராக பேசுகிறது வந்து கண்டிப்பாக சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்தில் vetrimaaran இந்த படத்துக்கு ஆதரவு தெரிவிச்சது வந்து தப்பே கிடையாது தான். ஏன்னா அவருமே வந்துட்டு கரெக்டாக நியாயமாக தான் பேசுகிறாரு. ஆனால் இதே நியாயம் இந்த கேரளா ஸ்டோரி பேன் பண்ணும்போது எங்கே போச்சு, ஏன் அப்படி பேசலை அப்படிங்கிறது தான் இங்கே மற்றவங்களோட கேள்வி. Vetrimaaran ஓட கருத்துக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.
இது மாதிரியான videos, movie reviews and daily cinema அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.